ரொம்ப ஈஸியாட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ணியாச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. முட்டை கொடுக்குறது குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப நல்லது. அதனால் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டி ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறாங்க. வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ரெட்டும் முட்டையை வச்சு பண்ண போகிறாங்க. டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வச்சுங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
அடுப்பை ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. ஒன்றரை கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணிடலாங்க. அரை ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு போட்டிங்கன்னா நல்லா வாசனை நல்லாயிருக்கும். இப்போ மூணு வெங்காயங்க, மீடியம் சைஸில் மூணு வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். ரொம்ப சின்னதும் இல்லாமல் ரொம்ப பெருசும் இல்லாமல் இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதங்கணுங்க. கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வரணும். அது வரையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பச்சை மிளகா ஒரு மிளகாங்க, சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்கறதா இருந்தால் பச்சை மிளகா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. வர மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போதிலையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. நம்ம கருவேப்பிலை தழை ஆட் பண்ணிடலாம். கருவேப்பிலை வந்து ஒன்று ரெண்டுமா பிச்சு போட்டுக்கோங்க கையை வந்து, நல்லா வாசனையாக இருக்கும். தக்காளி ஒரு தக்காளிங்க, பெரிய தக்காளியாட்டு ஒரு தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மசாலாவுக்கு தகுந்தபடி நம்ம உப்பு எப்பவுமே ஆட் பண்ணிடணுங்க. எப்பவுமே ஆட் பண்ணிங்கன்னா தக்காளியும் நல்லா வதங்கிரும், வெங்காயமும் நல்லா வதங்கிரும். அதனால் இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம உப்பு போட்டுக்கணும் ஃபஸ்ட்டு. இனி கிரேவிக்கு உப்பு போடாண்டாம். ஓரளவுக்கு நல்லா வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம இதில் மசாலாலாம் ஆட் பண்ணிடணும். இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா மசிஞ்சிரும்.
ரொம்ப கிரேவி மாதிரி பண்ணாண்டாம், கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கணுங்க. பெப்பர் பொடி ஒரு அரை ஸ்பூன், வரமிளகாத்தூள் அரை ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன். எல்லா மசாலாவும் நம்ம ஆட் பண்ணியாச்சு. வரமல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிடலாம். வரமல்லித்தூள் அரை ஸ்பூன் ஆட் பண்ணியாச்சு. இப்போ மசாலாவோட பச்சை வாடை போதர்லையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கிருச்சுங்க. லாஸ்ட்டில் மல்லித்தழை போட்டு நம்ம ஆற வச்சுக்கலாம். கொஞ்சம் மல்லித்தழை போட்டாச்சு. இப்போ நல்லா ஆறட்டுங்க. இப்போ ஆற வச்சுட்டு நம்ம அதுக்குள்ளே மூணு முட்டையை உடச்சி எடுத்துக்கலாம். மூணு முட்டையும் உடச்சி எடுத்தாச்சு. இதில் ரெண்டு உப்பு போட்டு நம்ம அடித்து எடுத்துக்கணுங்க. முட்டைக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கோங்க, போதும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிடணுங்க. ஸ்பூன் விட்டு இப்படியே அடிச்சிங்கன்னா நல்லா ஃப்ளஃபியாக வரும். நல்லா கலக்கியாச்சுங்க. நம்ம எந்த அளவுக்கு கலக்குதோமோ அந்த அளவுக்கு நல்லா ஃப்ளஃபியாக வருங்க. மல்லித்தழை கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். அது ஒரு ஓரத்தில் வச்சுட்டு நம்ம ப்ரெட் எடுத்து ப்ரெட்டில் வந்து ஸ்டெப்பிங் பண்ணிடலாங்க. முட்டை வந்து ஒரு ஆறு முட்டை வச்சு எடுத்துருக்கேன். ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ப்ரெட்டுக்கு மேலே நம்ம மசாலாவை நடு சென்டரில் வச்சு ஸ்டெப்பிங் பண்ணிவிட்டு பாதி முட்டையை கட் பண்ணி நம்ம வச்சு விடணும். முட்டையை வந்து அவிச்சி நல்லா உரித்து நம்ம ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கிடணும். நடு சென்டரில் வைங்க, ஓரத்துலலாம் போகாத அளவுக்கு இந்த மாதிரி அவிச்சு கட் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து பாதி முட்டையை எடுத்து இந்த மாதிரி கவுத்தி வச்சுக்கோங்க. ஓரத்தில் வந்து நம்ம அடித்து வச்சுருக்க முட்டையை வந்து இந்த மாதிரி ஓரத்தில் ஸ்டிப் பண்ணதுக்காண்டி நம்ம வைக்கணுங்க. முட்டையை வைக்கணுனாலும் வச்சுக்கலாம். நீங்கள் மைதா மாவு கலக்கி அதையும் ஸ்டிப் பண்ணிக்கலாம்.
ஓரத்தில் வந்து இந்த மாதிரி முட்டையை தடவிட்டு நம்ம அதுக்கு மேலே ஒரு ப்ரெட்டை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிடணும். மேலே வந்து முட்டையை தடவியாச்சு. இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி அழுத்தி விடுங்க. உங்களுக்கு ஒட்டிக்கிடும், நல்லா ஸ்டிக்காக பிடிச்சிக்கிடும். இந்த மாதிரி விரலை கொண்டு அழுத்தி கொடுக்கணும். அழுத்தி கொடுத்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ் ஆயிரும். இப்போ வந்து ஒரு பவுலை வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடணும். அந்த மாதிரி பவுலை வச்சு ப்ரெட்டு எந்த சைஸுக்கு இருக்கோ அந்த சைஸுக்கு பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிடணும். ரெண்டு சுற்றி சுற்றினீங்கன்னா ஓரத்தில் இருக்க ப்ரெட்டெல்லாம் கட் ஆகி வந்துடுங்க. இவ்வளோ ஈஸியாக எடுத்து வச்சு பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்தது இன்னொன்று ஸ்டெப்பிங் பண்ணிடலாம். மசாலாவோட முட்டையும் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. யாருமே வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். ஓரத்தில் நம்ம அதே மாதிரி முட்டையை தடவிட்டு நம்ம ஸ்டிப் பண்ணிடணுங்க. இப்போ மேலே ஒரு ப்ரெட்டை வச்சுக்கலாம். நல்லா அழுத்தி கொடுங்க. அழுத்தி கொடுத்து ஓரத்தில் ப்ரெஸ் பண்ணி விடுங்க, நல்லா ஒட்டிக்கிடும். நல்லா ப்ரெஸ் பண்ணியாச்சு. ஒரு பவுல் வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே எது வந்து ப்ரெட் க்ரம்ஸ் எடுக்கணும்னாலும் எடுக்கலாம், வேஸ்ட் பண்ணாதீங்க. வந்து கட் பண்ணி எடுத்தாச்சுங்க சூப்பராட்டு. இதே மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கடாயில் வந்து நம்ம கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணிடலாங்க. நிறைய ஊற்றணுன்னு வேண்டாம், கொஞ்சமாக ஊற்றினா போதும். ரெண்டு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. நம்ம ஸ்டெப்பிங் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை வந்து முட்டையில் போட்டு பெரட்டி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி முக்கி எடுங்க.
இது அப்படியே தவாவில் வச்சிடலாங்க. தோசை தவாலையோ இல்லை அந்த மாதிரி கடாயிலையோ வச்சு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. சீக்கிரமாட்டு கலர் சேஞ்ச் ஆகிரும் உங்களுக்கு முட்டைனால. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். ஒன் சைடு வந்துருச்சு. சூப்பராகிட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கையில எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் சும்மா அட்டகாசமாக இருக்கும். கடையிலலாம் பப்ஸு வாங்கி கொடுக்கறதோட இந்த மாதிரி பண்ணி கொடுங்கங்க. இப்போ வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். எண்ணெயும் உங்களுக்கு அதிகமாட்டு செலவாகாது. நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது பாருங்கள். மிச்சம் இருக்க எண்ணெய்லையும் நம்ம அடுத்தது போட்டு எடுத்துக்கலாம். ஒரு சைடு வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ணியாச்சுங்க. Yummy yummy snacks. யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருமே ட்ரை பண்ணி பண்ணி சாப்பிடட்டுங்க. அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. மிச்சம் இருக்கிறதையும் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. சூப்பர் டேஸ்ட்டில் பண்ணியாச்சுங்க. ஒன்று சாப்பிட்றவங்க நாலன்னா சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நாளைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு, நைட்டு டின்னருக்கு எப்போ வேணாலும் பண்ணி சாப்பிட்லாங்க. கட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. பார்க்கல எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க.
சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு முட்டை பிரெட் வச்சு பண்ணியாச்சுங்க. அந்த மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். பாய்.